நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தலைவர் ரஜினி அவர்களை பற்றி கடந்த சில தினங்களாக சமூக வலைதளங்களில் பத்திரிகையாளர் என்ற பெயரிலும் சமூக ஆர்வலர் என்ற பெயரிலும் அரசியல் விமர்சகர் என்ற பெயரிலும் சிலர் தகுதியற்ற வார்த்தைகளை பேசி வருகிறார்கள். அவர்களுக்கு பதிலளிக்காமல் அந்த நிகழ்வுகளை கடந்து செல்லதான் ஆசைப்படுகிறேன். ஆனால் சில நிகழ்வுகளுக்கு என்னால் பதிலளிக்காமல் இருக்க முடியவில்லை. ஒன்று, பிஸ்மி என்று ஒரு எழுத்தாளர். இவர் தலைவர் ரஜினி அவர்களை பற்றி பேசும்போது நான் ஒரு வீடியோவை பார்க்க நேர்ந்தது. அதில் தலைவர் ரஜினி அவர்களை பாஜகவின் ஏவல் நாய் என்று விமர்சிக்கிறார். முதலில் நீங்கள் மனிதத்தன்மையோடு பேச வேண்டும், நாகரிகமாக பேச வேண்டும். நீங்கள் யாருடைய ஏவல் நாயாக செயல்படுகிறீர்கள்? மிஸ்டர் பிஸ்மி அவர்களே, நீங்கள் யாருடைய ஏவல் நாயாக செயல்படுகிறீர்கள்? உங்களுடைய உணர்வுகளும் உங்கள் செயல்பாடுகளும் தான் உங்கள் வார்த்தைகளாக வெளிப்படும். அப்போது நீங்கள் யாருடைய ஏவல் நாயாகவோ செயல்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதுதான் எங்களுக்கு தெரிகிறது. அது பணத்தை பெற்றுக்கொண்டோ அல்லது பொருளை பெற்றுக்கொண்டோ நீங்கள் யாருடைய ஏவல் நாயாக செயல்படுகிறீர்கள் என்பதை வெளிப்படையாக கூறுங்கள். அதன் பிறகு எங்களையும் எங்கள் தலைவரையும் நீங்கள் விமர்சிக்கலாம். அடுத்ததாக செந்தில் என்று ஒரு பத்திரிகையாளர். இவர் ஏதோ நியூஸ் 18இல் வேலை பார்த்திருப்பார் என்று நினைக்கிறேன். அதன் பிறகு அங்கு வேலையை விட்டு அனுப்பிவிட்டார்கள். அந்த உணர்ச்சி மிகுதியால், அந்த ஆவேசத்தால், ஆதங்கத்தால் என்ன பேசுகிறோம் என்று தெரியாமல் பேசுகிறார்கள். எப்படி என்றால், ஒரு நியூஸ் 18இல் வேலை பார்த்திருக்கிறீர்கள், சற்று எப்படியும் படித்திருப்பீர்கள். ஒரு டிகிரி, மாஸ்டர் டிகிரி வரை நீங்கள் என்ன செய்திருக்கலாம், படித்திருப்பீர்கள், இதழியலில் படித்திருப்பீர்கள். அப்போதுதான் அந்த தொலைக்காட்சி நிறுவனம் உங்களை பணியில் அமர்த்தி இருப்பார்கள். ஆனால் நீங்கள் பேசக்கூடிய பேச்சு நாகரிகமாக இருக்கிறதா? சமீபத்தில் உங்களுடைய ஒரு வீடியோவை பார்த்தேன் செந்தில் அவர்களே. நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? ரஜினிகாந்த் திமுகவின் சொம்பு, சன் பிக்சர்ஸ் படத்தில் நடிக்கிறார் என்று. நீங்கள் யாருடைய சொம்பு என்று எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? நீங்கள் தலைவர் அவர்களை விமர்சிக்கும் போது திமுகவின் சொம்பு அப்படி சொல்கிறீர்கள். சன் பிக்சர்ஸ் என்பது ஒரு பட தயாரிப்பு நிறுவனம். அதில் எத்தனை பேரோ நடித்திருக்கிறார்கள். இனி ஒன்று கேட்கிறேன். மரியாதைக்குரிய கலைஞர் அவர்கள் 1999ஆம் ஆண்டில் பாஜகவுடன் கூட்டணி வைத்திருந்தார். கூட்டணி மூலம் தேர்தலில் வெற்றி பெற்று மந்திரி சபையில் இடம்பெற்று 5 ஆண்டுகள் பாரதிய ஜனதா கட்சி திரு வாஜ்பாய் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் முரசொலி மாறன் அவர்கள் எல்லாம் மத்திய அமைச்சராக இருந்தார்கள். மத்திய பதவியில் நீங்கள் கலைஞர் அவர்களுடைய அரசு அதிகாரத்தில் இருந்தது. கலைஞர் அவர்கள் பல சந்தர்ப்பங்களில் பாஜகவினரை பாராட்டியிருக்கிறார். சமீபத்தில் அவர் ஒரு 4 வருடங்களுக்கு முன்னாக நரேந்திர மோடி அவர்களை கூட அவர் என்ன செய்திருக்கிறார், பாராட்டி பேசியிருக்கிறார். அப்படி என்றால் உடனடியாக திமுக பாஜகவுடைய ஆதரவு, பாஜகவுடைய பி டீம் அப்படி சொல்ல முடியுமா? முடியாது. செல்வி ஜெயலலிதா அவர்கள் பாஜகவுடன் கூட்டணி வைத்திருக்கிறார். தற்போதைய அதிமுக கூட்டணி வைத்திருக்கிறார். அவர்களை பாஜகவினுடைய பி டீம் என்று சொல்ல முடியுமா? இல்லை. அதாவது மத்தியில் ஒரு ஆட்சி அங்கம் வகிக்கிறது.
காங்கிரஸாக இருக்கலாம், பாஜகவாக இருக்கலாம். அவர்களை சார்ந்துதான் ஒவ்வொரு மாநில அரசாங்கமும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. தற்போது மத்தியில் ஆட்சியில் இருப்பது பாஜக. அப்போது பாஜகவினுடைய அதிகாரம் தான் எல்லா மாநிலத்திலும் இருந்து கொண்டிருக்கிறது. அப்போது அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் அவர்களை பற்றி பேசுவதும் எல்லாம் வாடிக்கை தான். ஆனால் அவருடனே அவர்களை சார்ந்தவர்கள் பிஜேபி என்று எப்படி சொல்ல முடியும்? பாஜக தான் அவர் என்று எப்படி நீங்கள் சொல்லுகிறீர்கள்? அவர் சொன்னாரா நான் பாஜக என்று தலைவர் ரஜினி அவர்கள் உங்களிடம் சொன்னாரா? இல்லையே. டிசம்பர் 31ஆம் தேதி தான் கட்சி பற்றிய என்று கட்சி தொடங்குகிறேன் என்ற அறிவிப்பை வெளியிடுகிறார். அதன் பிறகு அவர் கட்சியினுடைய திட்டம், கொள்கை எல்லாமே சொல்லுவார். அவர் எப்படி வருகிறார், தனி கட்சியாக போட்டியிடு 234 தொகுதியிலும் போட்டியிடுகிறாரா, கூட்டணி அமைக்கிறாரா என்பதை அவர் சொல்வார். சொன்ன பிறகுதான் தெரியும். எந்த இடத்திலாவது அவர் நான் பாஜகவை ஆதரிக்கிறேன் அல்லது நான் பாஜகவினுடைய கூட்டணியாக அவர்களுடன் பணியாற்ற விரும்புகிறேன் என்று சொன்னாரா? இல்லை. அவர் தனியாக 234 தொகுதியிலும் போட்டியிடுவேன் என்றுதான் சொல்லியிருக்கிறார். இனி களத்திற்கு வரும்போது கள நிலவரங்களை பற்றி, கூட்டணி பற்றி அவர் முடிவு செய்வார். அப்படி இருக்கும்போது இப்போது எல்லா கட்சிகளுமே பாஜகவுடனும் காங்கிரசுடனும் கூட்டணி வைத்திருக்கிறார்கள். இலங்கையில் இனப்பிரச்சனை நடந்து போர் நடந்து கொண்டிருக்கும் போது, அந்த யுத்தம் இலங்கையில் நடந்து கொண்டிருக்கும் போது லட்சக்கணக்கான தமிழ் மக்கள் கொல்லப்பட்டார்கள். அந்த நேரத்தில் இந்தியாவை ஆண்டு கொண்டிருந்தது காங்கிரஸ் கட்சி, அவர்களுடன் கூட்டணியில் இருந்தது திராவிட முன்னேற்ற கழகம். அப்படி இருக்கும்போது தற்போது இந்தியாவை ஆளக்கூடியது பாஜக, தமிழகத்தில் ஆட்சியில் இருப்பது அதிமுக இருக்கிறது. கடந்த 50 ஆண்டுகளாக தமிழகத்தை மாற்றி மாற்றி ஆண்டு வந்தது திமுகவும் அதிமுகவும் தான், வேறு கட்சிகள் இல்லை. இவர்கள் என்ன செய்தார்கள்? ஒரு முறை பாஜகவுடன் கூட்டணி வைக்கிறார்கள், ஒரு முறை காங்கிரஸ். அவர்களுடைய அந்த தேசியம் தமிழகம் அந்த அடிப்படையில் கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தலைவர் ரஜினி அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பித்த பிறகு அவர் எந்த கட்சியுடனோடு தேசிய கட்சிகள் ஏதாவது ஒரு கட்சியுடன் கூட்டணி வைக்கலாம், பாஜகவாக இருக்கலாம், காங்கிரஸாக இருக்கலாம். அதை பற்றி இப்போது நமக்கு பிரச்சனை இல்லை. ஏனென்றால் இப்போது அவர் சொல்லியிருப்பது 234 தொகுதிகளிலும் தனியாக போட்டி. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு நபரை பாஜகவுடைய ஆள் என்று சொல்வது சரியல்ல. இதையும் நீங்கள் எல்லாரும் நினைச்சு நாம் பேச்சை நிறுத்த வேண்டும். இனி நாஞ்சில் சம்பந்த் என்று ஒருவர், அதாவது எங்களுடைய குமரி மாவட்டத்துக்காரர் தான், நகைச்சுவையாக பேசுவார். நிறைய நகைச்சுவை படங்களில் நடித்து மிகப்பெரிய நகைச்சுவை நடிகராக ஆகியிருக்க வேண்டியவர் தற்போது அரசியல் நகைச்சுவைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். அவர் ஒரு மரியாதை, ஒரு அரசியல் என்பது ஒரு நாகரிகமாக நடத்தக்கூடியது. அப்போது ஒரு மனிதரை பற்றி குறிப்பிடும் போது நாகரிகமாக பேச வேண்டும். அவன் இவன் என்று மரியாதை இல்லாமல் ஏகவசனத்தில் பேசுவது அவருக்கு கைவந்த கலை. அவரிடம் நம் நாகரிகமான அரசியலை எதிர்பார்க்க முடியாது. சரி, அவரை பற்றி பேசி நேரத்தை செலவு செய்ய விரும்பவில்லை. அது சொல்லுவாங்க இல்ல, ஒரு இது தண்ணி தெளித்து விட்டார்கள், சரி முடிஞ்சு போச்சு. ஆனால் நாகரிகமான முறையில் பேச வேண்டும், ஒரு பிறருக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்பதை அவர் உணர வேண்டும். அது காலப்போக்கில் அவர் உணர்வார். இனி வாடகை பாக்கி, ஸ்கூல் வாடகை கட்டவில்லை, மண்டபத்துக்கு வாடகை கட்டவில்லை, டாக்ஸி கட்டல. அட பதர்களா, அவர் வந்து ஒரு விளம்பர படத்தில் நடித்தால் ஒரு வருடத்திற்கு 500 முதல் 1000 கோடி ரூபாய் சம்பாதிக்க முடியும். அப்படி சம்பாதிக்கக்கூடியவர் 5 லட்சம் 10 லட்சம் ரூபாய்க்கா அவர் கட்டாமல் இருக்க போகிறார்? எல்லாமே சட்ட சிக்கல்கள், பிரச்சனைகள் இருக்கும். அப்படி இருப்பதனால்தான் சில விஷயங்கள் தாமதமாகிறது, அவ்வளவுதான். அது நிர்வாகம் சம்பந்தப்பட்ட இது. உடனே அவர் வரி கட்டவில்லை, டாக்ஸி கட்டவில்லை, அவர் என்ன சிஸ்டத்தை மாற்றப் போகிறார்? முதலில் தமிழகத்தினுடைய அரசியல் அதிகார சிஸ்டம் முழுவதுமே சீர்கட்டு குட்டிச்சுவராகி இருக்கிறது. அதை மாற்றுவதாக தான் அவர் சொல்லியிருக்கிறார். என் ஒருவர் ஒரு மாற்றத்தை கொடுக்க வரும்போது அவரிடம் குறை சொல்வது. இது நம்ம இந்த 1ஆம் கிளாஸ் 2ஆம் கிளாஸ் சின்ன கிளாஸ்ல நம்ம வகுப்பு படிக்கும்போது தெரியும். வகுப்புகளில் படிக்கும்போது அவன் என்ன நுள்ளிட்டான், இவன் என்ன பிடுங்கிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த பையன் என்ன செய்வாங்க, ஆசிரியர் இருப்பார், பாடம் எடுத்துட்டு இருப்பார், சார் இவன் என்ன பிடுங்கிட்டான், சார் இவன் என்ன நுள்ளிட்டான். அந்த கதை தான் யாருடைய கதை? இந்த வாடகை பாக்கி பேசுகிறார்கள் அல்லவா? இந்த வாடகை பாக்கி பேசக்கூடியவர்கள், டாக்ஸி கட்டவில்லை என்று சொல்லக்கூடியவர்களுடைய கதை அவ்வளவும் இதுதான். சார் என்ன நுள்ளிட்டான், சார் என்ன பிடுங்கிட்டான், சார் என்ன கடிச்சிட்டான், இதுதான். இந்த எண்ணம் தான் அவர்களுக்கு இருக்கிறது. அதனால் அவர்கள் எல்லாம் என்ன செய்யாங்க, ஏதோ பேச வேண்டும். வாட்ஸ்அப்பில் வருவதெல்லாம் உண்மையா? வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய செய்திகள் எல்லாம் உண்மையா? இதை தாண்டி பொதுமக்கள் எவ்வளவோ இருக்கிறார்கள். கொஞ்சமாவது படித்தவர்கள், சிந்திக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவர்கள், கொஞ்சமாவது மூளை உள்ளவர்கள், சிந்திக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவர்கள், படித்தவர்கள் இதையெல்லாம் நம்பலாமா? அவர் எவ்வளவு பெரிய படங்களில் நடித்துக் கொண்டிருக்கிறார், அவருடைய மார்க்கெட் இப்போ மார்க்கெட் வேல்யூ எவ்வளவு? ஒரு விளம்பர படம் வருடத்துக்கு நடித்தார் என்றால் 500 முதல் 1000 கோடி ரூபாய் அவர் அந்த விளம்பரத்தின் மூலமாகவே சம்பாதிக்க முடியும். அப்படி இருக்கும்போது அவர் இப்படி டாக்ஸி கட்டாமல் இருப்பாரா? வாடகை பாக்கி கொடுக்காமல் இருப்பாரா? அப்ப ஏதோ வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய உதவி எவனோ வாந்தி எடுத்துக்கக்கூடியதை நாம் உட்கொள்வது போல பேசிக் கொண்டிருக்கிறார்கள். சரி, அடுத்து நேற்று திமுகவை சார்ந்த ஒரு முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய KN Nehru அவர்கள் ரஜினிகாந்த் அவர்கள் கட்டாயத்தால் அரசியலுக்கு வருகிறார் அப்படி சொல்லியிருக்கிறார். கட்டாயம், கட்டாயம்னா காலத்தின் கட்டாயம். திமுக அதிமுகவுக்கு மாற்று சக்தியாக வர வேண்டிய கட்டாயம், இந்த தமிழ் மக்களை காப்பாற்ற வேண்டிய கட்டாயம், தன்னை வாழ வைத்த இந்த தமிழ்நாட்டிற்கு, தமிழகத்திற்கு எதையாவது செய்ய வேண்டும் என்று அவர் ஆசைப்படுகிறார். அப்படியானால் வழக்கமான திமுக அதிமுகவை போன்ற ஒரு அரசியல் இயக்கமாக தன்னுடைய கட்சியை கட்டமைக்க அவர் விரும்பவில்லை. முற்றிலும் மாறுபட்டு லஞ்சத்திற்கு எதிராக, ஊழலுக்கு எதிராக, வன்முறைக்கு எதிராக, மதவெறிக்கு எதிராக, ஜாதி வரிக்கு எதிராக, இவை எல்லாவற்றுக்கும் எதிரான ஒரு கட்டமைப்பான ஒரு கட்சியை அவர் கட்டமைக்க ஆசைப்பட்டு அரசியல் களத்திற்கு வருகிறார். அப்படி இருப்பதுதான் காலத்தின் கட்டாயம். அரசியல் மாற்றம் தான் நமக்கு இப்போ என்னது காலத்தினுடைய கட்டாயம். அதை கொடுப்பதற்காக தான் அவர் அரசியலுக்கு வர இருக்கிறார். சரி, அவர்களை எல்லாம் நம்ம இப்போது தேர்தல் களத்திற்கு வரும்போது பார்த்துக் கொள்ளலாம். தலைவர் சொல்லிவிட்டார், நாம் யாரையுமே விமர்சிக்க வேண்டாம். நானும் இப்போ யாரையுமே நான் விமர்சிக்கவில்லை, பதில் தான் கூறியிருக்கிறேன். அரசியல் களத்திற்கு அவர் வந்த பிறகு அவருடைய கொள்கை சார்ந்து, அவருடைய திட்டங்கள் சார்ந்து, அவருடைய தேர்தல் அறிக்கை சார்ந்து விமர்சிக்க வேண்டும். அதுதான் அரசியல் நாகரிகம். எல்லா கட்சிகளும் அதை தான் செய்ய வேண்டும். ஆனால் ஒரு தனிநபரை அவருடைய தனிப்பட்ட முறையில், நாகரிகமற்ற முறையில் கலாச்சாரம் இல்லாத ஒரு முறையில் அவரை தாக்கி பேசுவது என்பது மிகவும் கீழ்த்தரமான அரசியல். தனிப்பட்ட முறையில் முன் அரசியல் இருந்திருக்கலாம். அந்த அரசியலையும் தனிப்பட்ட அந்த நாகரிகமான ஒரு அரசியலை தான் அவர் முன்னெடுக்க ஆசைப்படுகிறார். ஆகவே நீங்கள் எல்லா கட்சியினருக்கும் நான் சொல்லிக் கொள்வது, மரியாதைக்குரிய எல்லா கட்சி தலைவர்களுக்கும், திமுக தலைவர்கள், அதிமுக தலைவர்கள், காங்கிரஸ் தலைவர்கள், எல்லா கட்சி தலைவர்களுக்கும் நான் சொல்லிக் கொள்வது என்னவென்றால், நீங்கள் அவர் அரசியலுக்கு வந்து கட்சி, சின்னம், கொடி, திட்டங்கள், தேர்தல் அறிக்கை எல்லாவற்றையும் வெளியிட்ட பிறகு அவருடைய திட்டம் ரீதியாக விமர்சியுங்கள், அதை பற்றி விவாதம் செய்யுங்கள். அதை விட்டுவிட்டு அவரை நாகரிகமற்ற முறையில், தனிப்பட்ட முறையில் நீங்கள் தாக்கி பேசாதீர்கள். ஏனென்றால் அவரை நேசித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் கோடிக்கணக்கான மக்கள் அவரை நேசித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் சினிமா அரசியலுக்கு அப்பாற்பட்டு அவரை விரும்புகிறார்கள். ஆகையால் நீங்கள் யாருமே என்ன செய்யார்கள், தனிப்பட்ட முறையில் அவரை பேசுவதை நிறுத்துங்கள். பிஸ்மி அவர்களுக்கும் செந்தில் அவர்கள், நாஞ்சில் சம்பந்த் அவர்கள் எல்லாருக்கும் கூறிக்கொள்வது, எங்களுக்கும் நாகரிகமற்ற முறையில் விமர்சிக்க தெரியும், ஆனால் நாங்கள் அதை செய்ய போவதில்லை. நான் படித்திருக்கக்கூடிய படிப்பு, என்னுடைய அந்த பண்பாடு, கலாச்சாரம் எல்லாமே என்ன செய்ய நாகரிகமான பேச்சு, அதுதான் எனக்கு முக்கியம். மற்றபடி மக்களுக்கு, தமிழக மக்களுக்கும் 8 கோடி தமிழக மக்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுவது என்னவென்றால், நாம் இப்போது மிகவும் ஒரு இக்கட்டான நிலைமையில் இந்த நாடு சென்று கொண்டிருக்கிறது. இதே நிலை தொடர்ந்தால் நம்முடைய அடுத்த தலைமுறை, நம்முடைய குழந்தைகள், நம்முடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் எல்லாம் கேள்விக்குறியாகும். ஒரு அரசு வேலை, அரசு உதவி பெறும் பள்ளி கல்லூரிகளில் வேலை பணம் கொடுக்காமல் நம்மால் பெற முடிகிறதா? இல்லை. தனியார் நிறுவனங்கள், தனியார் பள்ளிகள், தனியார் கல்லூரிகளில் வேலை பார்க்கும் போது நமக்குரிய ஊதியம், நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான ஊதியம் கூட நமக்கு என்ன செய்யவில்லை, கிடைப்பதில்லை. அப்புறம் அரசு அலுவலகங்களுக்கு நம்ம செல்கிறோம், பிறப்பு சான்றிதழுக்கு லஞ்சம் கொடுக்க வேண்டியிருக்கிறது. பிறப்பு சான்றிதழ் முதல் ஒரு மனிதன் பிறந்து அவன் இறக்கும் போது அவனுடைய இறப்பு சான்றிதழுக்கு நாம் என்ன செய்கிறோம், லஞ்சம் கொடுக்கிறோம். அப்போ பிறப்பு சான்றிதழுக்கு லஞ்சம் கொடுக்கிறதில் தொடங்கக்கூடிய வாழ்க்கை நம்முடைய அரசு அலுவலகங்கள் எல்லாவற்றுக்கும் லஞ்சம் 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 கொடுத்து கொடுத்து கடைசியாக நம்ம என்ன செய்கிறோம், இறந்த பிறகு இறப்பு சான்றிதழுக்கும் லஞ்சம் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஒவ்வொரு அரசு அலுவலகங்களிலும் மக்கள் அலைக்கழிக்கப்படுகிறார்கள். அரசு அலுவலர்கள் மக்களுக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு வேலைக்காரர்கள். அதற்காக தான் அரசாங்கம் அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்கிறது. ஆனால் ஒரு கிராம நிர்வாக அலுவலகராகட்டும், நம்ம இப்போ பார்க்கலாம், வருமான வரித்துறை இந்த இன்கம் டேக்ஸ் ரெய்டு நடக்கும்போது இப்போ ஒரு பெண் கிராம நிர்வாக அலுவலர் சிக்கி என்ன செய்திருக்கிறார், பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். அவர் கூட ஒரு கருணை அடிப்படையில் வேலைக்கு வந்தவர். இதே போல அவர் மட்டுமல்ல, எல்லா பல பெரும்பாலான கிராம நிர்வாக அலுவலர்கள், பிறப்பு இறப்பு பதிவு அலுவலர்கள், அப்புறம் நிறைய அலுவலகங்கள், தாசில்தார் அலுவலகம் இருக்கிறது, எல்லா எல்லா அலுவலகங்களும் இருக்கிறது. எல்லா அலுவலகங்களிலும் லஞ்சம் தலைவிரித்தாடுகிறது. லஞ்சமும் ஊழலும் தமிழகத்தின் மூலை முடுக்குகளில் உள்ள எல்லா அரசு அலுவலகங்களிலும் தலைவிரித்து ஆடி நம்ம என்ன செய்கிறது, அரித்து கொண்டிருக்கிறது. நம்ம வந்து பணம் கொடுக்காமல் அப்படி பழக்கப்பட்டு விட்டோம். அப்போது இப்போ பணம் கொடுத்தா வேலை முடிச்சு கொடுப்பான் அப்படி ஒரு இது சொல்லுவாங்க. பணம் கொடுத்தால் வேலை முடியும். அப்போ லஞ்சம் என்ன செய்கிறது, நம்முடைய எல்லோருக்கும் லஞ்சம் கொடுப்பதும் குற்றம், வாங்குவதும் குற்றம். ஆனால் நாம் என்ன செய்ய, லஞ்சம் கொடுக்காமல் எந்த வேலையும் நடப்பதில்லை. லஞ்சம் கொடுக்காமல் நான் நேர்மையாக தான் இருப்பேன் என்று சொன்னால் பிறப்பு சான்றிதழ் வழங்குவதற்கு முன் அவன் என்ன செய்வான்? இறந்து விடுவான். அந்த அளவு இருக்கிறது நம்ம தமிழ்நாட்டுடைய அரசியல் அதிகார சிஸ்டம். நேர்மையான அதிகாரிகளும் ஒரு சிலர் இருக்கிறார்கள், நான் எல்லோரையும் குறை சொல்லவில்லை. ஒரு 100% இருக்கிறார்கள் என்றால் ஒரு 10% நேர்மையான அரசு அதிகாரிகள் இருக்கிறார்கள். மனசாட்சிப்படி மனசாட்சி கட்டுப்பட்டு வேலை செய்யக்கூடிய அரசு அலுவலர்கள் இருக்கிறார்கள். ஆனால் பெரும்பாலான அரசு அலுவலர்கள் அந்த அந்த பதவி இருக்குல்ல, அந்த லஞ்சம் பெறக்கூடிய பதவி, லஞ்சம் பெறாத பதவி அப்படியும் இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையில லஞ்சம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய துறையில் இருக்கக்கூடியவர்கள் பெருவாரியான லஞ்சம் ஒரு பட்டா மாற்றுவதற்கே 3000 ரூபாய் முதல் 30,000 ரூபாய் வரை ஆகிறது. ஒரு பட்டா மாற்றுவதற்கு, ஒரு சொத்தினுடைய பட்டாவை முறைப்படி மாற்றுவதற்கே உடனடியாக வாங்க வேண்டும் என்றால் லஞ்சம். ஒரு 6 மாசத்துல வாங்கினா இவ்வளவு லஞ்சம், 3 மாசம் என்ன இவ்வளவு லஞ்சம், 1 மாசம் என்ன இவ்வளவு லஞ்சம், 10 நாள்ல வாங்கினா இவ்வளவு லஞ்சம், இப்படி இருக்கிறது. இந்த லஞ்சம் ஊழலை பற்றி டிசம்பர் 31ஆம் தேதிக்கு பிறகு நான் விரிவாக துறை சார்ந்து, ஒவ்வொரு துறை சார்ந்து, ஒவ்வொரு அமைப்பு ஒவ்வொரு துறை துறையாக நான் பேச இருக்கிறேன். தற்போது பொதுவாக சொல்லியிருக்கிறேன், எல்லா துறைகளிலும் லஞ்சம். அந்த லஞ்சத்தை நாம் கட்டுப்படுத்த வேண்டும். லஞ்சம், ஊழல், வேலையில்லா திண்டாட்டம், இதை எல்லாவற்றையும் நாம் சீரமைத்தால்தான் நம்முடைய எதிர்கால சந்ததிகள் வாழ்க்கை வளமுள்ளதாக இருக்கும். நம்முடைய காலம் லஞ்சமும் ஊழலிலும் அல்லல்பட்டு அலங்கோலப்பட்டு போய்கொண்டிருக்கிறது. அந்த நிலை தொடரக்கூடாது. அரசு அலுவலகங்களில் மக்கள் மரியாதையாக நடத்தப்பட வேண்டும். ஒரு சான்றிதழ் பெற சென்றால் அவர்களுக்குரிய மரியாதை அளிக்கப்பட வேண்டும். நாம் இருசக்கர வாகனத்திலோ இதிலேயோ சென்று விடுவோம்னு வைத்துக் கொள்வோம். சில நம் 2 பேருந்து 3 பேருந்து ஏறி சில பெண்கள், தாய்மார்கள் ஒவ்வொரு அரசு அலுவலகங்கள் வாசல்களிலும் மதியம் அலைக்கழிக்கப்பட்டு, மத்திய காலையில் போனால் சொல்லுவாங்க 12 மணிக்கு வாங்க, 12 மணிக்கு போனால் சொல்லுவாங்க 2 மணிக்கு வாங்க, 2 மணிக்கு போனால் சொல்லுவாங்க 4 மணிக்கு வாங்க, அடுத்து 4 மணிக்கு அந்த தாய் அம்மா, அந்த அம்மா போகும்போது சொல்லுவாங்க நீ நாளைக்கு வா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பெண் ஏற்கனவே என்ன செய்யாங்க, அந்த தாய்மார்கள் பேருந்தில் ஏறி கஷ்டப்பட்டு நிறைய அலைந்து வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு அது ஒரு நாள் அலைகிறார்கள். அவர்களுக்கு என்ன செய்யணும், இவர்கள் சாப்பாடெல்லாம் சாப்பிடக்கூட வழி இல்லாமல் இருக்கிறார்கள். அவர்களை என்ன செய்ய வேண்டும், அந்த வேலையை முடித்து கொடுக்க வேண்டும். இல்லைன்னா இந்த நாள் வாங்கம்மா நான் முடிச்சு தரேன்னு சொல்லணும். இது போ, நீ வந்து அடுத்த வாரம் வா, இல்லைன்னா அடுத்த நாள் வா, இப்படி அலைக்கழித்து அலைக்கழித்து, இதை பற்றி நான் அடுத்த பதிவுகளில் விரிவாக பேசுகிறேன். அப்படி அலைக்கழிக்கப்படக்கூடிய அந்த மக்கள் எல்லோரும் உணர வேண்டும். அதாவது சிறுவர்கள், இளைஞர்கள், அந்த ஓட்டு போடக்கூடிய அந்த 18 வயது நிரம்பக்கூடிய அந்த இளைஞர்கள், புதிய வாக்காளர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய நாட்டில் லஞ்சம், ஊழல் இதெல்லாம் தலைவிரித்தாடுகிறது. இதை மாற்றுவதற்காக ஒரு மனிதர் வருகிறார். லஞ்சம், ஊழல், வெளிப்படையான நிர்வாகத்தை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று ஒரு மனிதர் என்ன செய்கிறார், அரசியலுக்கு வருகிறார். நீங்கள் வாருங்கள், உங்களை இளைஞர்களுக்கு நான் என்ன செய்ய முன்னுரிமை கொடுக்கிறேன், இளைஞர்களை பதவியில் அமர்த்துகிறேன், நான் அவர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கிறேன் என்று ஒருவர் சொல்லுகிறார். அப்படி சொல்லக்கூடிய அந்த ரஜினிகாந்த் என்று சொல்லக்கூடிய அந்த மனிதர் அரசியல் களத்துக்கு வரும்போது நமக்காக தான் வருகிறார், அவருக்காக வரவில்லை. அவர் இன்று நினைத்தாலும் என்ன செய்யலாம், சந்தோஷமாக வாழ்ந்துவிட்டு போகலாம். ஆனால் நம்முடைய கஷ்டப்பட்டு உழைக்க வருகிறார். நம்முடைய மக்கள் என்ன செய்யணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், அந்த லஞ்சம் ஊழலை ஒழிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு அவர் அரசியலுக்கு வருகிறார்.
ஆகையால் நம் தமிழக மக்கள், இளைஞர்கள், தாய்மார்கள், பெரியவர்கள் எல்லோரும் இணைந்து ஒரு அரசியல் மாற்றத்தை உருவாக்க வேண்டும். நாம் தான் உருவாக்க வேண்டும். அவர் வந்து ஒரு கருவிதானே தவிர அவர் வந்து என்ன செய்வார், நம்முடைய மனதை நாம் தான் மாற்றி அவருக்கு வாக்களித்து அவரை என்ன செய்யணும், அதிகாரத்தில் அமர வைத்தால் நிச்சயமாக லஞ்சம் ஊழலற்ற நேர்மையான நாணயமான வெளிப்படையான ஒரு அரசை அவர் அமைத்து நமக்கு தருவார். இளைஞர்களையும் படித்தவர்களையும் பதவிகளில் அமர வைப்பார். அதன் மூலமாக நேர்மையாளர்கள் இந்த ஆட்சியை நடத்தக்கூடிய ஒரு நிலை உருவாகும். அலங்கோலப்பட்டு கிடக்கக்கூடிய தமிழக அரசியல் ஒரு நாகரிகமான அரசியலாக, ஒரு ஆன்மீக அரசியலாக மலரும். மாற்ற வேண்டும், எல்லாவற்றையும் மாற்ற வேண்டும். அரசியல் மாற்றம், ஆட்சி மாற்றம் இப்போது இல்லை என்றால் எப்போதும் இல்லை என்பதை நாம் உணர்ந்து அவருடைய தலைமையை ஏற்று 2021 தமிழக சட்டமன்ற தேர்தலில் ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தி இந்த இரண்டு கட்சிகளுக்கு, ஆண்ட கட்சி, ஆளும் கட்சி, இந்த இரண்டு கட்சிகளுக்கு மாற்றாக ஒரு புதிய எழுச்சியை உருவாக்கி நாம் என்ன செய்ய வேண்டும், தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் தொடங்கப் போகிற கட்சியை ஆட்சியில் அமர வைக்க வேண்டும் என்று கூறி மீண்டும் விரிவாக இவை பற்றி நான் என்ன செய்வேன், அடுத்தடுத்த பதிவுகளில் பேச இருக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.